அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல டிஎன்பிஎஸ்சி சம்பந்தமான பல முக்கியமான பதிவுகளை தொடர்ந்து நாம் அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா, நாம் நேற்று வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் டிகிரி, போஸ்ட் கிராஜுவேட் டிகிரி லெவலில் நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து 605 வேக்கன்சி இருக்குது. அதுக்கான அறிவிப்பு இந்த மாதம் 26ஆம் தேதி வரும்னு சொல்லி அது குறித்து நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்த்த அனைவருமே அடுத்தவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னா, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் அந்த எக்ஸாமில் டிப்ளமோ ITI லெவலில் என்னென்ன எக்ஸாம் சார் இருக்குது, அது என்னென்ன போஸ்டிங் வரும் கொஞ்சம் சொல்லுங்கள் எங்களுக்கு டீட்டெயில் தான். அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டு சர்வேயர் டிராஃப்ட்ஸ்மேன் எக்ஸாம் வருமா இந்த எக்ஸாமுக்கு, அதையும் கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டே இருந்தாங்க. அப்போ நம்ம வந்து இந்த ஃபீல்டு சர்வேயர் எக்ஸாம் வருமா வராதான்னு பார்க்கறதுக்கு முன்னால் ITI லெவலில் டிப்ளமோ லெவலில் அடுத்து என்ன எக்ஸாம் வரப்போகுதுன்னா, அடுத்த அதாவது ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதி 730 வேக்கன்சிக்கான ஒரு அறிவிப்பு வெளியே வரும் அப்படின்னு அவங்க டிஎன்பிஎஸ்சி கொடுத்துருக்காங்க அவங்களுடைய அனுவல் பிளானரில். அப்போ இந்த எக்ஸாம் குறித்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியுடைய லாகின்ல நீங்கள் போனீங்க அப்படின்னா அதில் வந்து நம்ம பார்க்க வேண்டியது ஃபஸ்ட்டு ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனில் போனீங்க அப்படின்னா அதில் வந்து உங்களுக்கு இருக்கும் கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷனில் இன்டர்வியூ போஸ்ட்டு, அடுத்து கம்பைன் டெக்னிக்கல் சர்வீசஸ் எக்ஸாமினேஷன் degree PG degree level நான் இன்டர்வியூ போஸ்ட்டு, இந்த லாஸ்ட்டாக உள்ளது தான் combine technical services examination diploma ITI லெவலில் உள்ள போஸ்ட்டு. ஸோ இந்த டிப்ளமோ ITI லெவலில் உள்ள சிலபஸுக்கு பேப்பர் 1 பேப்பர் 2 அப்படின்னு ரெண்டு எக்ஸாம் இருக்குது. பேப்பர் 1ல் பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, general studies, aptitude and mental ability, இந்த மூணுமே 10வது படிப்புக்கான தேர்வாக இருக்கும். இதில் தமிழ் நீங்கள் டெஸ்ட்டில் நீங்கள் குவாலிஃபை மட்டும் வாங்கினா போதும். ஆனால் ஜென்ரல் ஸ்டடீஸ்லையும் ஆப்டிடியூட்லையும் நீங்கள் வந்து மார்க்கை ஸ்கோர் பண்ணியே ஆகணும். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் 100க்கு 150 மார்க்கு, இந்த 75யும் 25 சேர்த்து அதை ஒரு 150 மார்க்கு. ஸோ மொத்தம் 200 கொஸ்டின்ஸு 300 மார்க்கு பேப்பர் 1ல். பேப்பர் 2 என்னவா இருக்கும்னா, நம்ம செலக்ட் பண்ணுற பாடம் என்னவா இருக்குது, அது சிவிலா இல்லை மெக்கானிக்கலா இல்லை வந்து ஐடிஐயா, என்ன சூஸ் பண்ணுறோமோ அந்த பாடத்தினுடைய பேப்பராக இருக்கும். அது டிப்ளமோ ITI லெவலில் இருக்கும். இதுக்கு வந்து 200 கொஸ்டின்ஸு 300 மார்க்கு. ஸோ மொத்தம் 480 மார்க்குக்கான ஒரு தேர்வாக தான் இந்த combine technical services examination diploma ITI லெவலில் இருக்கும்.
ஸோ அதில் என்னென்ன போஸ்ட்லாம் வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம combined technical services examination diploma ITI லெவலில் பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த போஸ்ட் எல்லாமே அதுதான். அதில் நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது அசிஸ்டன்ட் அக்ரிகல்ச்சரல் ஆஃபீஸர். என்ன டிபார்ட்மெண்ட்னா அக்ரி டிபார்ட்மெண்ட்டில் டிப்ளமோ லெவலில் இந்த எக்ஸாம் இருக்கும். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் ட்ரைனிங் ஆஃபீஸர் போஸ்ட்டு. அடுத்து இண்டஸ்ட்ரீஸ் அண்ட் காமர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் அசிஸ்டன்ட் டெஸ்டர் போஸ்ட்டு. அடுத்து டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 போஸ்ட். இதுக்கு நம்ம டிப்ளமோவில் civil முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சர்வே அண்டு லேண்ட் ரெக்கார்ட் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட். இதுக்கு ITI லெவலில் டிராஃப்ட்ஸ்மேன் civil முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கிடலாம். அடுத்து நம்மளுடைய எக்ஸிக்யூட்டிவ் லேப். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டிப்ளமோவில் லேப் டெக்னீஷியன் முடித்தவங்க அப்ளை பண்ணலாம். என்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்னா Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெடில் உள்ள போஸ்ட்டு. அடுத்து Field surveyor post, survey and land record டிபார்ட்மெண்ட்டில் இப்போ ITI லெவலில் உள்ள எக்ஸாம். அடுத்து எம்ப்ளாய்மெண்ட் அண்ட் ட்ரைனிங் டிபார்ட்மெண்ட்டில் hostel superintendent cum physical training officer post. அடுத்து வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர் போஸ்ட்டு. இதுக்கு டிப்ளமோவில் civil படிச்சிருக்கணும். அடுத்து ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஜூனியர் டிராஃப்டிங் ஆஃபீஸர், இதுக்கும் டிப்ளமோ civil படிச்சிருக்கணும். அடுத்து ஜூனியர் டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் ஹேண்ட்லூம் டிபார்ட்மெண்ட்டில், இதுக்கு ஹேண்ட்லூம் டெக்னாலஜி படிச்சிருக்கணும் டிப்ளமோவில். அடுத்து ஆதி திராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஓவர்சீர் போஸ்ட்டு, இதுக்கும் டிப்ளமோ லெவலில் civil முடிச்சிருக்கணும். அடுத்து டவுன் அண்டு கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள surveyor cum assistant draughtsman post, இதுக்கும் நம்ம ITIயில் டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலும் ITIயில் சர்வேயர் முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு டெக்ஸ்டைல் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சூப்பர்வைசர் போஸ்ட்டு. அடுத்து தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட், இதுக்கு ITIயில் சர்வேயர் படிப்பு முடிச்சிருக்கணும். அடுத்து Tamil Nadu small industries development corporation டிபார்ட்மெண்ட்டில் உள்ள TA post, அதுக்கு டிப்ளமோவில் civil முடிச்சிருக்கணும். அடுத்து தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷனில் உள்ள TA போஸ்ட்டுக்கும் civil முடிச்சிருக்கணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா Tamil Nadu text book and educational service கார்பரேஷனில் உள்ள TA போஸ்ட்டுக்கு டிப்ளமோ முடிச்சிருக்கணும், அதில் பிரிண்டிங் முடிச்சிருக்கணும்.
அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய Tamil Nadu cooperative milk producer federation லிமிடெட்ல உள்ள technician in auto mechanic, technician boiler, technician electrical, technician laboratory, technician operation, technician refrigeration, technician tyre, technician welding, இந்த எல்லா போஸ்ட்டுக்குமே நீங்கள் ITI முடிச்சிருக்கணும். இதில் லேபுக்கு மட்டும் டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இப்போ நான் சொன்ன ஒவ்வொரு போஸ்ட்டுக்குமே கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் கீழே டிப்ளமோ ITI லெவலில் வரக்கூடிய ஒரு எக்ஸாம். அப்போ அன்வல் பிளானரில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் டிப்ளமோ ITI லெவலில் 730 போஸ்ட் இருக்கு. இந்த 730 போஸ்ட்டு அடுத்த மாதம் ஆகஸ்ட் அன்னைக்கு வெளியாகக்கூடியது சொல்லியிருக்காங்க. அப்படின்னா இந்த 730 போஸ்ட்டும் இப்போ நம்ம சொன்ன இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் கேட்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த 730 வேக்கன்சிங்கிறது கண்டிப்பாக அதிகமாக வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா, நம்ம ஃபீல்டு சர்வேயர் அந்த வேக்கன்சியே ரொம்ப அதிகமாக இருக்கு, டிராஃப்ட்ஸ்மேன் இருக்கு. அப்புறம் வந்து புதுசாக ஆட் பண்ணாங்க. இப்போ அது புதுசாக ஆட் பண்ண போஸ்டான தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டு, அதுக்கு டிப்ளமோ civil, அதுக்கு சர்வேயர் படிச்சிருக்கணும். அடுத்து நம்மளுடைய Tamil Nadu small industries development corporation civil இருக்குங்க இல்லையா, அதுவும் அதோட TA post வந்து நியூவாக ஆட் பண்ணது. அப்புறம் வந்து தமிழ்நாடு போலீஸ் ஹவுசிங் கார்பரேஷன் டிபார்ட்மெண்ட்ல உள்ள TA போஸ்ட்டும் புதுசாக கால்ஃபர் பண்ணது. அடுத்து நம்மளுடைய ஆதிதிராவிடர் டிபார்ட்மெண்ட்ல உள்ள ஓவர்சீர் போஸ்ட்டும் புதுசாக கால்ஃபர் பண்ணது. அப்போ இந்தந்த எக்ஸாம் எல்லாம் வந்து புதுசாக கால்ஃபர் ஆனனால, அது மட்டும் இல்லாமல் ஃபீல்டு சர்வேயர், டிராஃப்ட்ஸ்மேன் இந்த எக்ஸாமுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ஏற்கனவே நம்ம இந்த டவுன்லோடு, இந்த இதுக்குள்ள டவுன்லோடு இந்த ஃபுல்லாக நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இது என்ன நமக்கு ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, டிப்ளமோ civil அப்படின்னா டிப்ளமோ civil உள்ள எல்லா எக்ஸாமுக்கும் ஒரே சிலபஸ் தான். அதனால அது மாறப்போகிறது கிடையாது. அப்போ நீங்கள் டிப்ளமோ முடிச்சிருந்தீங்க அப்படின்னா டிப்ளமோ சிலபஸ் TNPSCல என்ன இருக்கோ நீங்கள் அதை தரவா படித்தாலே போதும். இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன் எக்ஸாம்பிளாக, டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 இருக்கா, அது civil இருக்குங்களா, டிப்ளமோ இருக்கா, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருக்குது, civil engineering diploma code 299, மொத்தம் 10 யூனிட். இன்ஜினியரிங் மெக்கானிக்ஸு யூனிட் 2 வந்து mechanics of structure, unit 3 வந்து CMCP, unit 4 வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனு, யூனிட் 5 வந்து ஹைட்ராலிக்ஸு, யூனிட் 6 வந்து சர்வேயிங்கு, யூனிட் 7 வந்து என்வாயர்மெண்டல் இன்ஜினியரிங்கு, யூனிட் 8 வந்து எஸ்டிமேட்டிங் அண்ட் காஸ்டிங்கு, யூனிட் 9 வந்து ஸ்ட்ரக்சரல் அனாலிசிஸு, யூனிட் 10 வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜ்மெண்ட். ஓகேங்களா? இப்போ அதே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுடைய இதுக்கு இப்போ நான் பார்த்தது எது அப்படின்னா டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 உடைய சிவிலுக்கு உண்டான சிலபஸ். இப்போ நீங்கள் அதையே நீங்கள் வாட்டர் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள JDO civil பார்த்தீங்கன்னா திரும்ப அதே சிலபஸ் தான் வரும். தான் கோடு 299 அதே சிலபஸ் தான் வரும். அப்போ நீங்கள் டிப்ளமோ லெவலில் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு இதை மட்டும் டிப்ளமோ சிவிலுக்கு உண்டான இந்த சிலபஸை மட்டும் நீங்கள் என்ன பண்ணுங்க, டவுன்லோட் பண்ணி அதுக்கு உண்டான அந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அதில் தரவாக ஆயிட்டீங்க அப்படின்னா அடுத்த மாதம் வெளியாகக்கூடிய கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாமினேஷனில் நீங்கள் டிப்ளமோ ITI லெவலில் வரனால நீங்கள் ஏதாவது ஒரு போஸ்டிங்கில் போயிடலாம். கண்டிப்பாக 730க்கு அதிகமாக இருக்கும்னு நமக்கு தோணுது. ஏன்னா வந்து ITI லெவலுங்கும் போது அதில் ஃபீல்டு சர்வேரும் வருது, நம்மளுடைய டிராஃப்ட்ஸ்மேனும் வருது. அப்புறம் டிப்ளமோங்கும் போது JDO water resource, JDO highway, இப்போ புதுசாக ஆட் பண்ண TA இந்த போஸ்ட்டு, இதெல்லாம் வரும்போது கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாகவே வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முடிவு பண்ணிக்கங்க. நீங்கள் ITI லெவலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ITIயில் டிராஃப்ட்ஸ்மேன் civil படிச்சீங்கன்னா டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும், அப்புறம் நம்மளுடைய சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும், அதே மாதிரி நம்மளுடைய ரோடு இன்ஸ்பெக்டருக்கு டிராஃப்ட்ஸ்மேன் civil வரும். இதுவே நீங்கள் ITIயில் சர்வேயாக இருந்தீங்க அப்படின்னா சர்வே டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஃபீல்டு சர்வேயர் போஸ்ட்டும், டவுன் கண்ட்ரி பிளானிங்கில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டும், தமிழ்நாடு அது நம்முடைய தமிழ்நாடு ஹவுசிங் போர்டில் உள்ள சர்வேயர் போஸ்ட்டுக்கும் ITI வரும். ஸோ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் டிப்ளமோ civil அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா டவுன் கண்ட்ரி பிளானிங் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் கிரேடு 3 அதுக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வாட்டர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள JDO, ஹைவேஸில் உள்ள JDO, ஆதிதிராவிடர் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள ஓவர்சீர், அப்புறம் நம்மளுடைய தமிழ்நாடு சுமால் இண்டஸ்ட்ரி கார்பரேஷன் லிமிடெட்ல கார்பரேஷனில் உள்ள TA, Tamil Nadu police housing கார்பரேஷனில் உள்ள TA அப்படின்னு நீங்கள் civil முடிச்சிருந்தால் இதுக்கெல்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதை விட ITI லெவலில் என்ன எக்ஸாம் வரும், டிப்ளமோ லெவலில் என்ன எக்ஸாம் வரும், அந்த ITIயில் சர்வேயருக்கு என்ன எக்ஸாம் வரும், அந்த ITIயில் நம்மளுடைய டாக்குமெண்ட்ஸ் என்ன எக்ஸாம் வரும் போட்டிருக்கோம். இதில் என்ன அவங்க போடாமல் இருக்காங்க அப்படின்னா ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி அவங்க போடவே இல்லை. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி இவங்க வந்து ITI லெவல்லையும் போடலை, எதுலையுமே போடலை. அது ஏன் போடலை அப்படின்னு நம்ம TNPSCக்கு நாளைக்கு மெயில் பண்ணி கேட்கணும். எதுக்காக நீங்கள் வந்து இதில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டருங்கிற ஒரு இதே நீங்கள் வரலையே அப்படின்னு நம்ம கேட்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமெண்ட்லேயே ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, சார் ரோடு இன்ஸ்பெக்டர் உள்ளவே இல்லை சார் அப்படின்னு கேட்டிருந்தாப்புல. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி இல்லவே இல்லை. ஏன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் பார்த்தீங்கன்னா ITI டிராஃப்ட்ஸ்மேன் civil தான் போட்டிருந்தாங்க. அப்போ அதுவும் இங்கே உள்ளே வரவே இல்லை. இங்கே டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலுக்கு மொத்தமே 2 வேக்கண்ட்டு தான், 2 போஸ்ட் தான் இருக்குது. ஒன்று வந்து டவுன் அண்ட் நம்மளுடைய Draftsman post, survey and land record டிபார்ட்மெண்ட்டில் உள்ள டிராஃப்ட்ஸ்மேன் போஸ்ட்டும், டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங் டிபார்ட்மெண்ட்டில் உள்ள சர்வேயர் கம் அசிஸ்டன்ட் டிராஃப்ட்ஸ்மேன் மட்டும்தான் காட்டுது. மற்ற எதுவும் காட்டவே இல்லை. ஸோ நம்ம செக் பண்ணணும் அதை. தென் அடுத்து என்ன பார்த்தீங்க அப்படின்னா, இதை தாண்டி அடுத்த மாதம் வரக்கூடிய எந்த எக்ஸாம் இல்லை. ஸோ கம்பைன் டெக்னிக்கல் இந்த ITI டிப்ளமோ எக்ஸாமில் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, நீங்கள் ITI படிச்சிருந்தா அந்த பேப்பர் 2ல் உங்களோட நீங்கள் ஸ்ட்ராங் ஆகிக்கங்க. நீங்கள் ITIனா டிராஃப்ட்ஸ்மேன் சிவிலா நீங்கள் அதில் தரவாக்கிக்கங்க. நீங்கள் படித்த சர்வேயரா அதில் தரவாக்கிக்கங்க. இப்போ நீங்கள் படித்த டிப்ளமோவா அதில் தரவாக ஆகிக்கங்க. ஸோ பேப்பர் 2 இதுதான். பேப்பர் 1 வந்து உங்களுக்கு தெரியும், ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாமே 10th லெவலில். ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் வந்து வீட்டிலேருந்து படித்தாலும் ஓகே தான், இல்லை ஏதாவது நீங்கள் சென்டர் போய் படித்தாலும் ஓகே தான். ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும், தரவாய்க்கிறணும். அந்த பேப்பர் 1ல் தமிழ் மார்க் வந்து ஒன்லி நீங்கள் அது வந்து உங்களுக்கு குவாலிஃபை உள்ள மார்க்கு தான். மற்றபடி ஜென்ரல் ஆப்டிடியூடும் ஜிகேவும் தான் உங்களுக்கு நீங்கள் அந்த அதில் வாங்குகிற மார்க்கும் ப்ளஸ்ஸு நீங்கள் வந்து பேப்பர் 2ல் டிபார்ட்மெண்ட் 1ல் வாங்குற மார்க்கும் தான் உங்களுக்கு போஸ்டிங் தரக்கூடியதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ ITI லெவலில் நீங்கள் பண்ண வேண்டிய இதுதான். ஸோ சிலபஸ்ஸு ஒன்று தான், டிபார்ட்மெண்ட்டு வேறு வேறையாக இருந்தாலும் போஸ்டிங் வேறு வேறையாக இருந்தாலும் சிலபஸ்ஸு ஒன்று தான். ஸோ நீங்கள் படிக்க வேண்டியது இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிபார்ட்மெண்ட் அதான் நோட்ஸ் வேணும்னா நம்ம டெலிகிராமில் உள்ள மாடர்ன் சர்வே இன் தமிழ்னு ஒரு குரூப் இருக்குது. அதில் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுறாங்க பல பேர் அதில் இருக்காங்க. அவங்ககிட்ட உள்ள நோட்ஸை நம்ம அந்த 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 ஷேர் பண்ணுறாங்க குரூப்பில். ஸோ நீங்களும் நீங்கள் ஷேர் பண்ணலாம், உங்களுக்கும் அது யூஸ் ஆகும். ஸோ இதுதான் வந்து இது. ஸோ நான் 2 எக்ஸாம் போட்டிருக்கேன் இப்போ. ஸோ இந்த மாதம் வரக்கூடிய எக்ஸாம் பற்றியும் ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அடுத்த மாதம் வரக்கூடிய எக்ஸாம் பற்றியும் நம்ம வீடியோ போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு நீங்கள் வந்து நீங்கள் எதை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க அதை பொறுத்து தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் வந்து இப்போ வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு டவுட்டு வேணும்னாலும் நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க, நம்ம ரிப்ளை பண்ணுவோம். நீங்கள் ஒரு கமெண்ட்டில் நான் ரிப்ளை பண்ணலை அப்படின்னா அதுக்கு உண்டான ப்ராப்பரான ஒரு ஆன்சர் கிடைக்கல, நம்ம அதான் வெயிட் பண்ணுறோம்னு அர்த்தம். ரோடு இன்ஸ்பெக்டருக்கு ஒரு டெய்லி கமெண்ட்டில் கேட்டே இருப்பார், அவர் கூட ஆர்வம் நான் இருக்கேன், கிடச்சா கண்டிப்பாக வீடியோ போட்டுருவேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ரியாலிட்டி. அடுத்த மாதம் வரக்கூடிய இப்போ வந்து டிப்ளமோ லெவலில் என்னென்ன எக்ஸாம் இருக்குது, ஐடி லெவலில் என்னென்ன எக்ஸாம் சொல்கிறோம். நம்ம ஃபீல்டு சர்வே வருமானா கண்டிப்பாக வரலாம். ஏன்னா அவங்க என்ன போட்டிருக்காங்க, அடுத்த மாதம் டிப்ளமோ ஐடி லெவலில் எக்ஸாம் வந்து போட்டிருக்காங்க. சர்வேருக்கு என்ன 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 குவாலிஃபிகேஷனு, ITI சிவிலும் ITI civil, ITI draftsman சிவிலும் ITI surveyor தான். ஸோ அப்போ அது வரதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் இல்லையா, சொல்ல முடியாது இல்லையா. அதனால சர்வேயர் எக்ஸாம் வரலாம், டிராஃப்ட்ஸ்மேனும் வரலாம், நான் ஏன் இவ்வளோ சொல்லணும்? இப்போ இது இருக்கு இல்லையா JDO, அது கூட வரலாம். ஏன் வரலாம் அப்படின்னா, ஏற்கனவே ஏ எக்ஸாம் முடிஞ்சு இன்னொரு ஏ எக்ஸாம் வரலையா? அது மாதிரி JDO முடிஞ்சு இன்னொரு JDO exam வரக்கூடாதா? கண்டிப்பாக வரலாம். ஸோ அதனால இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய ரியாலிட்டி. ஸோ வெயிட் பண்ணுங்க. நம்ம வரக்கூடிய தகவலை நம்ம அப்டேட்டாக ப்ராப்பராக பண்ணுவோம். எந்த டவுட்னாலும் நீங்கள் இந்த கமெண்ட்டில் கேளுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.